கும்பகோணத்தில் அருள்தரும் ஜோதி மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் காவடி எடுத்து வந்தனர். கும்பகோணத்தில் ஆழ்வான் கோவில் தெருவில் உள்ள அருள்தரும் ஜோதி மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த 7ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று காவிரி ஆற்றிலிருந்து சக்தி கரகம், வேல், அக்னி கொப்பரை, பால்குடம், காவடி, அழகு காவடி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து அம்பாளுக்கு மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி தொடக்கமாக நாளை சிறப்பு மலர் அலங்காரத்தில் அம்மன் வீதி உலாவும் தொடர்ந்து தினமும் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். அம்மன் வருகிற 14ஆம் தேதி ஊஞ்சல் அலங்காரத்தில் காட்சி அளித்ததுடன் இவ்வாண்டிற்கான வைகாசி திருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞர்கள், தெருவாசிகள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.